ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா மனோஜ் வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணாதனால மனோஜ் கூட சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் இப்போ ஏன் இப்போ மனோஜ் இப்படி இருக்க, நம்ம இப்படி தான் லவ் பண்ணிட்டு இருந்தோமா, என்ன மனோஜ் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க. அதுக்கு மனோஜ் வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன் ரோஹிணி, அம்மாவை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நீ உங்கள் அம்மா கூடவே கட்டிட்டு தானே, என்னை ஏன் கல்யாணம் பண்ணிட்டு வந்த, எதுக்காக சும்மா என்னை லவ் பண்ண, இப்போ இதுலேருந்தே தெரியுது நீ என்னை எவ்வளோ எந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்துட்டு கோவமாக கிளம்பிடுறாங்க. கிளம்பி போயிட்டு பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட பேசிட்டு அவங்க அம்மாவுமே வந்துட்டு நீ போ, கோச்சிட்டு வந்தது உன்னோட தப்பு, போயிட்டு சமாதானப்படுத்தி குடும்பத்தில் வாழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அட்வைஸ் பண்ணி அனுப்ப சரின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட போயிட்டு சாரி சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா வந்துட்டு உன்னை மன்னிக்கிற நிலமையிலலாம் நான் இல்லை, போயிட்டு இனிமேல் வந்துட்டு என் கூட பேசவே பேசாத, என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே வந்துட்டு சோகமாக ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கு. மறுநாள் காலைல பார்த்துட்டு மனோஜ் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு கதவை தட்ட அதுக்கு வித்யா ரோஹிணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கதவே திறக்கறதில்ல. ரோஹிணியுமே வந்துட்டு உள்ளே தூங்கிட்டு இருப்பாங்க. இது தெரியாது வித்யா பார்த்தீங்கன்னா வித்யா கதவை தட்டுறாங்க, ஆனால் திறக்கிறதே இல்லை. ரொம்ப நேரம் தட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி இது வந்து கதவை திறக்கிறாங்க. கதவு திறந்ததுங்களை பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு ஏன் என்ன பண்ணிட்டு இருந்து இவ்வளோ நேரம் உள்ளே என்ன தூக்கமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அத்தை கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருந்தேன்னு சொல்கிறதுக்கு, இனிமேல் என்ன முழிப்ப வேண்டி கிடக்கு, இவ்வளோ நேரமாக எழுந்திருக்குது, போய் ஆக வேலை சேலையெல்லாம் பாரு, போய் சமையல் ரூமில் போயிட்டு சாப்பாடு செய்யி, வீடெல்லாம் கூட்டு, இனிமேல் தான் உனக்கு வேலை, இனிமேல் நேரத்துக்கு 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும், வீட்டை கூட்டணும், சமைக்கணும், அது மாதிரி சொல்ல ரோஹிணி வந்துட்டு அத்தை எனக்கு இதெல்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்ல, ஏன் இது மீனா மட்டுமே என்ன ஆல்ரெடி செஞ்சுட்டா இருந்தான், அப்புறம் இங்கே வந்து தானே கற்றுக்கிட்டா, நீ இனிமேல் வந்துட்டு மீனா கூட செஞ்சு எல்லா வேலையும் செய்ய அப்படின்னு சொல்ல, சரி அத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்துட்டு சமையல் ரூம் போயிடுறாங்க. ஏய் போனது போட்டோம், போயிட்டு போய் ஒரு டீ போட்டு வரணும், அது ஸ்ட்ராங்காக போட்டு எட்டுன்னு வரணும் அப்படின்னு சொல்ல, அத்தை நான் போட்டு எட்டுன்னு வரேன்னு மீனா முந்திக்க, உங்ககிட்ட சொன்னேன்னா உனக்கு சொல்கிற வேலையை மட்டும் செய்ய, அவ போட்டு எட்டுன்னு வருவா, நீ போயிட்டு உன் வேலை என்னவோ அதை பாரு அப்படின்னு சொல்ல, சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க. முத்துவுமே வந்துட்டு மீனா நீ இதுலலாம் தலையிடாத, அவள் எப்படியானும் போட்டு இனிமேல் வந்து உனக்கு ஒரு பார்ட்னர் கிடச்ச மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இல்லை ரோஹிணிக்கு இதெல்லாம் செய்ய தெரியாது, அவங்க எப்படி செய்வாங்க, நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்ல, மீனா உனக்கு சொன்ன வேலையை மட்டும் செய்வா, நான் போய் பிஸ்னஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா கூட்டு கிளம்பிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே உள்ளே போயிட்டு டீ போட்டு எட்டுன்னு வராங்க. டீ போட்டு எட்டுன்னு வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு ஒன்றா சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற டைமில் பார்த்தீங்கன்னா ரோஹிணியும் கூப்பிட்டு சாப்பிட சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா வந்துட்டு அவள் இனிமேல் நம்ம கூட எல்லாம் உட்காந்து சாப்பிடக்கூடாது, அவள் தனியாக தான் உட்காந்து சாப்பிட்ணும், அவள் இனிமேல் வந்துட்டு யார் கூடயும் சேரவும் கூடாது, யார் கூடவும் வந்து ஒட்டவும் கூடாது, அவள் இனிமேல் தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்க, அவள் இனிமேல் அப்படி தான் இருக்கணுங்க, நான் சொல்கிற மாதிரி இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டை விட்டு கிளம்பி போட்டோம் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுமே வந்துட்டு ஒன்றுமே பேசுறதில்ல, எல்லாம் போக போக சரியாயிருன்னு சொல்லிட்டு ரோஹிணி சமாதானப்படுத்துகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் பண்ணுறோம். மேலும் இது பண்ணுற வீடியோக்களை பக்கத்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Thank you.